நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. ஒரு நாய் கடைக்கு வந்துச்சு. கடைக்காரர் அதை விரட்டி விரட்டி விடுறாரு. திரும்ப திரும்ப அந்த நாய் கடைக்கு வந்துக்கிட்டே இருக்குது. என்னடா பெரிய தொல்லையாக போச்சுன்னு வெளியே வந்து பார்த்தா அந்த நாய் வாயில் ஒரு சீட்டும் பணமும் இருந்துச்சு. கடைக்காரருக்கு ஆச்சரியமாக ஆகிவிட்டார். அந்த சீட்டை எடுத்து அதில் உள்ள ஜாமான்களை போட்டு மீதி பணத்தையும் அதே பையில் நாய் கழுத்தில் மாட்டி விடுறார் அந்த கடைக்காரர். நாய் திரும்ப நடக்க ஆரம்பிச்சது. கடைக்காரருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிட்டுது. நாய் பின்னாலே நடக்கவும் ஆரம்பித்தார் அந்த கடைக்காரர். அந்த நாய் தெருவை கடந்து மெயின் ரோட்டுக்கு வந்தது. அப்போது ரெட் சிக்னல் அந்த சாலையில் போட்டாங்க. அந்த நாய் ரோட்டை கடக்காமல் நின்றுக்கிட்டே இருந்தது. இதை பார்த்த கடைக்காரருக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் ஆயிடுச்சு. பச்சை லைட்டு விழுந்தவுடன் ரோட்டை கடந்தது அந்த நாய். அந்த கடைக்காரருக்கு ஆச்சரியம் தாங்கலை. அது பின்னாலேயே அதன் வீடு செல்ல முடிவெடுத்தார் அந்த கடைக்காரர். அந்த நாய் ஒரு பேருந்து நிலையத்தில் நின்றது. அந்த கடைக்காரரும் நின்றார். ஒரு குறிப்பிட்ட பேருந்து வந்தவுடன் நாய் பேருந்தில் ஏறியது. கண்டக்டரும் நாய் வாயிலிருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு ஒரு டிக்கெட்டை கொடுத்தார் அந்த கண்டக்டர். 2 நிறுத்தங்களை கடந்து நாய் பேருந்தில் இறங்கியது. கடைக்காரரும் அதன் பின்னாலே இறங்கினார். நாய் ஒரு தெருவை கடந்து ஒரு வீட்டின் முன் நின்று கதவை தட்டியது. இதை பார்த்த கடைக்காரர் அதிர்ச்சி ஆயிட்டார். கதவு திறந்து ஒரு ஆள் வந்தார். நாயின் கழுத்தில் உள்ள பையை கழட்டி விட்டு நாயை அடிக்க ஆரம்பித்தார் அந்த வீட்டின் உரிமையாளர். கடைக்காரர் ஓடி சென்று, நிறுத்துங்க நிறுத்துங்க, ஏன் அடிக்கிறீங்க? அது எவ்வளோ பொறுப்பாக கடைக்கு போயிட்டு சிக்னலை மதித்து பஸ்ஸில் டிக்கெட் எடுத்துக்கிட்டு வருது, அதை போய் அடிக்கிறீங்களேன்னு சொல்லி அந்த கடைக்காரர் கேட்குறார். அதுக்கு அந்த ஆள் சொல்கிறாரு, வீட்டு சாவி எடுத்துக்கிட்டு போகாமல் வந்து கதவை தட்டுது பாருங்க, நாய்க்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லைன்னு சொல்கிறார் அந்த நாயின் உரிமையாளர். இதை கேட்ட அந்த கடைக்காரர் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் ஆகிறார். இதிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நமக்கு மேலே உள்ள முதலாளிங்க, மேனேஜர் எல்லோருமே இப்படி தான். நீங்கள் எவ்வளவு தான் பொறுப்பாக இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பெயரே கிடைக்காது. இதுவே உண்மையான கருத்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.